கங்கனபதையை நம ஸ்ரீகுருபியோ நம நவம்பர் இருபத்தி தேதி இரண்டாயிரத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருஷ்டிக மாசம் கார்த்திகை கார்த்திகை ஒன்பதாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர் காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஆறு பன்னிரண்டு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது திதி சுக்லபக்ஷ பஞ்சமி இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் ஷஷ்டி நட்சத்திரம் உத்திராடம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் திருவோணம் யோகம் கண்டம் பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் விருத்தி கரணம் பவம் காலை பத்து பதிமூன்று வரை அதன் பின்னர் பாலவம் இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஏழு முதல் ஆறு பன்னிரெண்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை அமிர்த காலம் மாலை ஐந்து இருபத்தி மூன்று முதல் ஏழு ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பது முதல் ஐந்து இருபத்தி எட்டு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஏழு முதல் ஆறு இரண்டு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை ரவியோகம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஆறு பதிமூன்று வரை சூரியராசி சூரியன் விருச்சிக ராசியில் சந்திர ராசி முழு தினமும் மகரம் நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகுகாலம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து முதல் நான்கு பத்து வரை யமகண்டம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து முப்பது வரை குளிகை காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து முதல் ஒன்று இருபது வரை செவ்வாய்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாளிகை பரிகாரம் பால் செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருஹோரை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருகோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೃತ ವೃಶ್ಚಿಕಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಪಂಚಮ್ಯಾ ಶುಭದಿ வாசர, வாசர வாசரமசரய உத்தராஷாட நஷத்திரயுத்தம் ஹண்டயுக்ததன் பின்னர் விருதி பவநாமயுத்த பிள்ளர் பாலவ ஏங்குண सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसाद देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः